ஏது பிழை செய்தாலும் ஏழைனு கிணங்கி தீது புரியாத தெய்வமே தெய்வமே ஏது பிழை செய்தாலும் பிழைய ஏது செய்தால் ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிணங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா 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 நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தாயா பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய் தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய் தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய் தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய் குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய் வாகி எனக்கு நல்லிசை தந்தாய் திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய் திருமேனி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய் நாயேனாலும் நல்லவனாக்க நாயேனாலும் நல்லவனாக்க ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய் நீ எல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்த வாழ்நாள இன்பம் வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம் தூயா முருகா தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம் உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம் நீயல்லால் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீயல்லால் தெய்வம் இல்லை முருகா